எப்படியாச்சும் நமக்கு நல்லது நடந்துராதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிறந்தாச்சு, தை மாசமும் பிறந்தாச்சு, இன்னும் நமக்கு விடியலையே அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராசியினருக்கும், மேஷம் தொடங்கி மீனம் வரைக்குமான இந்த பன்னெண்டு ராசியினருக்கும் இப்ப சனி வேற ஒரு பக்கம் வந்து பெயர்ச்சியாகி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுக்குறாரு. அதுதான் என்னங்கிறத இப்ப இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. இதுல யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லா சேனல்லையும் நல்லது நடக்குங்கிறாங்க, ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம். அல்லது இவ்வளோ நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இனிமேலாச்சும் சனி எனக்கு வந்து வழி விடுவாரா, என்னைய வாழ வைப்பாரா அப்படிங்கிறவங்களும் பார்க்கலாம். அல்லது நமக்கு இப்போ நல்லா போயிட்டு இருக்கு, அது அப்படியே கன்டினியூ ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இப்பவே. கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். கிரகங்களை நம்மளால கையால பிடிச்சி நிறுத்த முடியாது. இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை எப்படி வந்து சனி நகருதோ அது மாதிரி குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நகர போறார். ராகு கேதுவும் அப்படிதான். ஆனா இந்த கிரக பெயர்ச்சிகளை தாண்டி நீங்க லைஃப்ல ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் வணங்கும் குருமகான்கள் இந்த பதிவின் மூலமாக உங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும், வெற்றிகரமாக வாழ வைக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்த போகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன எத்தனையோ பேருக்கு இந்த எண்கள் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து குருமகான்கள் எனக்கு கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. இலவச எண் கணித பொது பலன்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்ல போறேன் அடுத்த கொஞ்ச நேரத்தில். ஆனால் உங்கள் ஒவ்வொருவருக்குமே பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும், உங்களுடைய பெயர், இதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை நான் இலவசமாக தரப்போகிறேன். அதை பற்றின பதிவை வந்து இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். தயவு செய்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு அதில் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத கேட்டுட்டு அதன் பிறகு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. இப்போ சனிப்பெயர்ச்சி பகுதிக்குள்ளார போகலாம். மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு கவலையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூர போட்டுருங்க. காரணம் என்னன்னா, பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்திற்கு அவர் வருகிறார். பத்தாம் வீடு அப்படிங்கிறது இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி வந்து எப்போதுமே வந்து ஒருவருக்கு நல்ல உத்தியோகத்தை அமைத்து தருவார், நல்ல வியாபாரத்தை அமைத்து தருவார். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி. சனி வந்து எப்போதுமே வில்லன் கிடையாது. சனியை பார்த்தா எல்லாருமே கொலை நடுங்க அப்படியே கை கட்டிட்டு பயப்பட தேவையில்லை. அவர் எந்த பொசிஷன்ல இருக்காரு, எந்த இடத்துல இருக்காருங்கிறத வச்சுதான் பலன். பத்தாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த வித கெடுதலும் செய்யாத உங்களை கை தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல இடம். கூடுதலாக குருவும் நானும் சப்போர்ட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனதானிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்திற்கு குரு வருகிறார். குரு வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றத்தை தரப்போகிறார். ஸோ இரட்டை குழல் மாதிரி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து நல்லது தான் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து எந்த வித கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் அத்தனை பேருமே இனிமேல் காணாமல் போக போகிறார்கள். உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட போகிறார்கள் அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். நீங்க தயவு செய்து மனக்குழப்பங்கள் இல்லாம இதுக்கு முன்னாடி ஒன்றும் நல்லது நடக்கல, இனிமேல் மட்டும் நல்லது நடந்துருமா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் வைத்து கொள்ளாமல் நேர்மறையான சிந்தனையோட செயல்படுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தாண்டி நீங்க நிச்சயம் உணர்வீங்க, இந்த சனி வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நிச்சயம் வந்து நீங்கள் விட்னஸ் பண்ண போறீங்க, நீங்க உணர போகிறீர்கள். கூடுதலாக இன்னும் நன்மைகள் கிடைக்கணும்னு விரும்புனீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயம் அல்லது புதனுக்கான ஸ்தலம் தேடி கண்டுபிடிச்சு நீங்க அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வாருங்க. உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எல்லாமே பார்த்திருப்பீங்க. நிச்சயம் வந்து அது நடக்க தான் போகுது. அந்த பலன்கள் எல்லாமே என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவுபட கேட்டிருப்பீங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது அதை விடவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு இந்த பலன்கள் இருக்க போறதுல எல்லாமே மாறதான் போகுது இல்லையா? அதுக்கப்புறமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது. உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு ஒரு சில பாசிட்டிவிட்டியும் நெகட்டிவிட்டியும் இருக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து, அதாவது பெயரை முழுசாக மாற்றாம எழுத்துக்களில் மட்டும் சின்னதாக மாற்றம் பண்ணி அதிர்ஷ்டகரமாக அமைத்து கொண்டால் உங்கள் விதியே மாறும். இதற்கு என்ன சார் ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு எதுக்கவே எத்தனையோ விவிஐபிஸ், நீங்க பார்க்கக்கூடிய அத்தனை விவிஐபிஸ்க்குமே வந்து இயற்பெயர்னு ஒன்று இருந்துச்சு. ஆனா அந்த பெயர் இருந்தப்ப அதே திறமை இருந்துமே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஜெயிக்கல. இப்ப பார்த்த சாரதின்னு ஒரு பேர் சொல்றேன். அவர் இன்னைக்கு உலக அளவுல நடிப்பின் இலக்கணமா இருக்காரு. எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நடிப்புல வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு மாஸ்டரா இருக்காருன்னு சொன்னா, பார்த்த சாரதியா யார் அவர் அப்படி அப்படின்னா கமலஹாசனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவருடைய இயற்பெயர் பார்த்த சாரதி. சிவாஜிராவ் கெய்க்வாட்னா டக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சிவாஜிராவ்னு இருந்தப்ப ஏன் அதே வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல? அது திறமை இருந்தும். ஆனா இந்த ரஜினிகாந்துங்கிற பேர் அவர் எவ்வளோக்கு எவ்வளோ உபயோகப்படுத்துறாரு. ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி ஒரு மனிதனால சம்பாதிக்க முடிஞ்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இத்தனை வயசை தாண்டியும் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும்னு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்காரு இல்லையா? இந்த வாய்ப்பெல்லாம் எது தருது? பெயர் நன்றாக அமையும் பொழுது உங்கள் தலையெழுத்தே மாறும். உங்களுடைய விதி பயன்படி நீங்க வந்து கொட்டும் பனியில கடும் மழையில நடந்து போகணுங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய பெயர் உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு வாகனத்தை தரும், ஒரு ஜீப்பை தரும். உங்களுக்கு ஒரு ஹம்மர் ஜீப்பை கொடுத்து இப்போ நீங்கள் கொட்டுற மழையில் போங்கன்னா ஏன் போக முடியாது உங்களால்? ஊட்டி மலை மேலே கூட ஏறலாம் இல்லையா தைரியமா? அது மாதிரியான ஒரு வாய்ப்பை எண் கணித பெயர் உங்களுக்கு உருவாக்கி தரும். அவர்கள் பெற்ற வெற்றி உங்களுக்குமே சாத்தியம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தரார். அதனால தான் இந்த ப்ரோக்ராமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா குருதான் வாக்காக இருந்து என் மூலமாக நிறைய மனிதர்களுக்கு அந்த பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறத நான் திடமாக நம்புகிறேன். ஏன்னா என்னுடைய கிளையண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு பெயர் திருத்தம் ஆனதுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்ற விஷயங்களை சொல்லும் பொழுது குருவுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க, நான் கருவிதான் அப்படிங்கிறத எப்போதும் சொல்லுவேன். ஸோ உங்களுடைய விதிப்பயன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏகப்பட்ட சிரமங்கள்ல இருக்குது சார், எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி எனக்கு நல்லது நடக்கலைன்னு நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான ஒரு விமோச்சனமாக இந்த எண்கணித பெயர் அமையும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் தான் அனுப்பணும். பிறந்த தேதி ஒரிஜினல் பிறந்த தேதி தான் அனுப்பணும். சர்டிஃபிகேட்டில் வேறு ஒன்று கொடுத்துருந்தோம் அதை அனுப்பிச்சி வைக்கவா சார்லாம் கேட்கக்கூடாது. ஒரிஜினல் மட்டும்தான் அனுப்பணும். இந்த ரெண்டு டீட்டெயிலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தான் நீங்கள் அனுப்பணும். தயவு செய்து கமெண்ட்டில் போடாதீங்க, வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்க. முடிந்தவரை மூன்று நாட்களுக்குள்ளார முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட்றேன். யாருக்கு அந்த நூறு நபர்களுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்புகிறவங்களுக்கு நான் உடனடியாக மூன்று நாட்களுக்குள்ளார அந்த முதல் நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட முடியும். அதன் பிறகு நான் டைம் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் காத்து இருந்துட்டு பதில் வரலைன்னா எனக்கு நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கான பதிலை அனுப்பி வைக்கிறேன். இதில் யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ஏதாச்சும் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் லாபகரமாக இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க, குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னாலுமே குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். குழந்தைக்கு ஒருவேளை பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட இனிஷியலோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். அவர்களுக்கான பலன்களை பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவில் மாத்திரம் உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் நேமுக்கும் உங்கள் குழந்தைக்கான நேமுக்கும் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து பதிலாக அனுப்புகிறேன். அதை சரி பாருங்க. முதல்ல நான் அனுப்புறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க, நிதானமாக கேளுங்க. சரியாக இருக்கிற பட்சத்தில் என்னுடைய கட்டண சேவை பற்றி அதில் சொல்லியிருப்பேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் என் மூலமாக என் கணித பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய விதி மாறும் நேரம் வந்து விட்டது. தை பிறந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடுக்கான ஒரு வாய்ப்பையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.